ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாராட்டுதல் அப்படின்னா என்ன, நம்மளோட வாழ்க்கையில அது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். பாராட்டுதல் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அங்கங்க. பொதுவா ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து சொல்றேன், ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் ஞாபகப்படுத்துறேன். ராமாயணத்துல பாத்தீங்கன்னா சீதையை வந்து இலங்கைக்கு கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து தேடிட்டு இருப்பாங்க, யாரு வந்து போய் மீட்டு எடுத்துட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப எல்லாரும் வந்து தவிச்சு போயிருக்கிறப்ப எல்லாருக்குமே வந்து தோன்றது வந்து ஹம் நம்மளுடைய ஹனுமன் தான். ஹனுமன் தான் வந்து ராமாயணத்துல ரொம்ப வலிமையான ஆள் இல்லையா? அவருடைய பஸ்ஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்கா நமக்கு எல்லாம் வந்து தெரியும். ஆனா அவர் வந்து என்ன பண்ணுவார், நம்மளால, ஆனா ஹனுமன் வந்து என்ன நினைப்பாரு, நம்மளால என்ன முடியும், நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு சாதாரண மனிதர் மாதிரி இருப்பாரு. ஆனா உண்மையாவே ஒரு விஷயம் என்னன்னா அவருக்கு வந்து தெரியாது, ஆஹ் தன்னுடைய திறமைகள் எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கு, அவர் வந்து மறந்திருப்பாரு. அதை வந்து அவருக்குரிய ஒரு ஒரு சாபம் ஒண்ணு இருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவளோட அவருடைய திறமைகள் வலிமையை பத்தி யாராவது அவரை வந்து புகழ்ந்து பாராட்டினா மட்டும்தான் அவருடைய திறமைகள் வலிமை எல்லாமே வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் இருக்கும். இந்த புகழ்ந்து பாராட்டினதுக்கு அப்புறம் தான் அவருடைய திறமைகள் என்ன அப்படிங்கிறது, அவருடைய வலிமை எல்லாமே விஸ்வரூபமா விஸ்வரூபம் எடுக்கும். இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்ப ஆஹ் நம்மளுடைய ஹனுமனுக்கே வந்து அவர் அவ்வளவு பெரிய திறமைசாலி, அவ்வளவு பெரிய வலிமையானவர். ஆஹ் சிரஞ்சீவி மலையே வந்து கையில வந்து தூக்கிட்டு போன அவ்வளவு பெரிய வலிமையானவர், அவருக்கே வந்து பாராட்டினாதான் அவருடைய வலிமை தெரியும் அப்படின்னு இருக்கப்ப ஆஃப்டர் நம்மளாம் ஒரு நம்மளாம் வந்து மனிதர்கள், நம்மளுக்கு பாராட்டுதல் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில ஒரு அங்கம் இல்லைங்களா? ஆஹ் பொதுவாவே வந்து எல்லா மனிதர்களுக்குமே ஆஹ் ஏதாவது ஒரு விஷயத்துல மத்தவங்களுடைய அங்கீகாரம் வந்து தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு. இப்ப நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகள்ல ஏதாவது ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் வந்து செஞ்சுட்டாங்க, சாதிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து பாராட்டணும். அதுதானே வந்து ஒரு நல்ல செயல். ஆனா எத்தனை பேர் வந்து பாராட்டுறாங்க பாருங்க. ஏன்னா நமக்கு நம்ம செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஆஹ் நல்லபடியா அவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமதான் வருதே தவிர அவங்கள பாராட்டணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வர்றது கிடையாது. ஏன்னா உண்மையாவே வந்து இது வந்து ரொம்ப தவறான ஒரு செயல் தான். ஆஹ் நல்லா சாதிச்சுட்டாங்க, நல்ல விஷயம் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து பாராட்டணும். அப்படி பாராட்டினா மட்டும்தான் அவங்களுடைய திறமைகள் வந்து மேலும் மேலும் வந்து ஆஹ் வலுப்பெறும். நிறைய விஷயங்களை வந்து அவங்களை வந்து செய்யறதுக்கு ஆஹ் அவங்களுக்கு ஒரு ஒரு ஊட்டமா ஒரு ஊக்கமா வந்து இருக்கும். ஆஹ் பாராட்டுதல் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே ஆஹ் அவங்களுடைய குணமா இருக்கலாம், அவங்களுடைய நல்ல சிந்தனைகளா இருக்கலாம், அவங்களுடைய நல்ல செயல்களா இருக்கலாம். இது மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து பாராட்டுறப்ப அது மேலும் மேலும் வந்து ஒரு நம்மளுடைய சமூகத்துக்கு ஒரு ஒரு நல்ல இன்னும் வந்து அதிகமான ஒரு நல்ல விஷயத்தை தான் வந்து கொடுக்கும். சரி, பாராட்டுதல் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதை நம்ம வந்து பாராட்டணும். இது வந்து பாராட்டுதல் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் வந்து கிடையாது.
ஆஹ் எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த பாராட்டை வந்து பெறுறவங்களுக்கும் அந்த பாராட்டை நம்ம பாராட்டுறவங்களுக்கு தான் அதனுடைய உண்மையான ஒரு விஷயம், உண்மையான தாக்கம் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒரு நல்ல விஷயம் வந்து செஞ்சுட்டாங்க, ஒரு திறமையான ஒரு விஷயம் வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து பாராட்டும் போது என்ன என்ன நடக்கும், அவங்களுக்கு அது ஒரு ஊட்டம் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துற மாதிரி அவங்களோட எனர்ஜெட்டிக்கா இன்னும் வந்து எழுந்து இன்னும் வந்து ஒரு இன்னும் நல்ல திறமையோட எழுந்து அவங்க அந்த விஷயத்த இன்னும் அழகா வந்து செய்யறதுக்கான ஒரு வலிமையை, ஒரு தன்னம்பிக்கை வந்து கொடுக்கும். அதனால நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம அவங்கள வந்து பாராட்டுறோமோ, அதாவது பாராட்டுதல்ங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எப்படி பாராட்டுறதுன்னா எப்படி அப்படின்னா, ஆஹ் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அன்பை வந்து ஒவ்வொரு விதமா வந்து வெளிப்படுத்துவாங்க. சிலர் வந்து தலைய வந்து தலையை வந்து இப்படி வருடி கொடுக்கறதும் அவங்களுடைய அன்பை பொறுத்து ஆஹ் தலையை வருடி கொடுக்கறதும், கை குலுக்கல் மூலமாகவும், ஹக் பண்றது மூலமாகவும், கிஃப்ட் கொடுக்கறது மூலமாகவும், இந்த மாதிரி நமக்கே தெரியும் பாராட்டுதல்ங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியே வந்து வெளிப்படுத்துவாங்க. இந்த பாராட்டுதல் எப்படின்னா அவங்களுடைய, அதாவது பாராட்டுறவங்களுக்கும் அந்த பாராட்ட பெறுறவங்களுக்கும் இடையே ஒரு நல்ல ஒரு நட்பை வந்து நட்புணர்வை வந்து வலுப்படுத்தும். அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்ல எப்படி சொல்ல ஒரு நல்ல நட்புணர்வு ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம ஒரு நல்ல அன்பு அஹ் அன்பை வந்து வெளிப்படுத்தும். அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆஹ் வந்து வரும், ஒரு மரியாதை வந்து கிடைக்கும். ஆஹ் அதாவது அன்பை வந்து அவங்களுடைய திறமைகளை வந்து பாராட்டுறவங்களுக்கும் சரி, அந்த பாராட்ட பெறுறவங்களுக்கும் சரி ஒரு மரியாதை கிடைக்கும். சமூகத்துல அவங்கள பத்தின ஒரு உயர்வு கிடைக்கும். அவங்களுடைய குணநலன்கள் வந்து உயரும். யாருன்னா ஆஹ் பாராட்டுறவங்களுடைய குணநலன்களும் உயரும், ஆஹ் பாராட்டுக்கு பாராட்ட பெறுறவங்களுடைய தகுதிகளும் வந்து உயரும். சரிங்களா? அதனால கண்டிப்பா எல்லாருமே வந்து நாம ஆஹ் நம்ம நம்ம சைடு நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது நல்ல ஒரு விஷயத்த வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா வந்து பாராட்டுங்க. பாராட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வாய் வார்த்தைக்கு வந்து பாராட்டாதீங்க. அது வந்து உண்மையாவே மனசார வந்து பாராட்டணும். ஏன்னா நம்ம ம வாயால ஏனோ தானோன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு போனோம்னா அது மத்தவங்களோட மத்தியில அந்த விஷயம் வந்து சீக்கிரமாவே வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்படி நம்ம ஏனா தானோன்னு பொய்யா வந்து பாராட்டணும் அப்படின்னா அது மத்தவங்களோட பார்வையில நம்மளோட மரியாதையை வந்து குறைக்கும், நம்மளுடைய குணம் வந்து நம்மளுடைய குணத்தோட மதிப்பு வந்து குறையும். அதனால யாரையும் வந்து பாராட்டணும்னா மனதார அன்பா வந்து பாராட்டுங்க. அப்படி பாராட்டுறது மூலமா அவங்களோட திறமைகள், செயல்கள் எல்லாமே வந்து ஆஹ் ஒரு ஊக்க ஊக்கத்தோட ஒரு நல்ல ஒரு உந்துதலா அவங்களுக்கு வந்து கிடைச்சு மேலும் மேலும் அவங்க ஒரு அவங்க ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணாங்கன்னா அந்த விஷயம் வந்து அவங்க இன்னும் வந்து நல்லா வந்து பண்றதுக்கான ஒரு வழி வந்து நாமளே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகள் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து செஞ்சாங்க, சாதிச்சாங்க அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு பாராட்டுறதுக்கு வந்து தயங்கவே தயங்காதீங்க. பாராட்டுறது நம்மளுடைய ஆஹ் நம்மளோட எண்ணங்களை வந்து பிரதிபலிக்கும். ஆஹ் எந்த ஒரு இவங்க வந்து அதாவது சொல்லுவாங்கல்ல, பரவாயில்ல அவன் எதுக்கு வந்து பொறாமப்பட மாட்டான், ஆஹ் அதாவது நல்லவங்க நல்லவங்க வந்து ஆஹ் நல்லா பாராட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுற ஏதாவது ஆஹ் ஒரு விஷயம் வந்து சாதிச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சாதிச்சவங்களே இவங்க கிட்ட போனா இவங்க நம்மளை வந்து நல்லா பாராட்டுவாங்க, நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நல் உணர்வு வந்து ஆஹ் பாராட்டுறவங்களுக்கு தோணும். அதனால எல்லாரும் வந்து மறக்காம வந்து பாராட்டுங்க.
பாராட்டுதல் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை என்னைக்கு வந்து மறந்துடாதீங்க. ஆஹ் இனிமேலாச்சும் நம்ம எல்லாரும் வந்து பாராட்டுவோம். அதாவது நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகள் ஏதாவது ஒரு விஷயம் வந்து சாதிச்சுட்டாங்க அப்படின்னா இனிமேலாவது நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து பொறாமைப்படாம ஆஹ் அவங்கள வந்து மேலும் இருந்து நம்மளால ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் அவங்களுக்கு ஒரு ஊட்டம் கொடுத்து ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து அவங்கள வந்து அடுத்த விஷயம் வந்து செய்யறதுக்கான ஒரு உந்துதலா ஒரு வழிகாட்டியா நாம இருக்கணும்னா நாம வந்து அவங்கள நல்லா சந்தோஷமா மனதார வந்து பாராட்டணும். அதை இனிமேலாவது நம்ம வந்து செய்யலாம்ல, கண்டிப்பா இனிமே வந்து செய்வோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.